விக்ரம் ஆஃபீஸ்க்கு வராரு. வந்த உடனே வசந்தை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இங்கே பாரு வசந்த், இனிமேல் ஆஃபீஸை எல்லாம் நல்லா நீ தான் பார்த்துக்க போகிற, நீ தான் இந்த ஆஃபீஸ் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே என்னாச்சு உனக்கு, எதுக்காக நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கிட்ட கேட்குறாரு. இல்லை நான் வந்து ஹைதராபாத் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் எதுக்காக, நீ தன்வி வேதா எல்லாரையும் கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை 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 யாருமே வரல, நான் மட்டும்தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எதுக்காக, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு வசந்த் கேட்குறாரு. இல்லை எனக்கு போகணும்னு தோணுது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டாம், கண்டிப்பாக வேதா மனசை மாற்றலாம், நீ பொறுமையாக இரு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை வசந்த், இனிமேல் நான் வேதா மனசை மாற்றுற மாதிரி இல்லை, எனக்கு தோணுது நான் போகிறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. வீட்டுக்கு வராரு. என்னாச்சு நானா, ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வீட்டில். இல்லை நான் ஹைதராபாத் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே கச்சா பயங்கரமாக கத்துறாங்க. என்ன என்ன நான் என்ன சொல்கிறேன் நானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்னங்க இங்கே வாங்க, ஓடி வாங்க, எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இவன் பாருங்க ஹைதராபாத் போகிறேன்னு சொல்கிறான். ஏன்டா எதுக்காக போகிற, தன்வியை கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை தன்வியை நான் கூட்டிகிட்டு போகல. ஏன்டா தன்வி கூட வேணான்னா எதுக்காகடா போகிற, பொண்ணை பிரிஞ்சு ஏன் போகிற, எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே கத்துறாங்க. இல்லை நான் எனக்கு போகணும்னு தோணுது, அங்கே ஹைதராபாத்தில் வந்துட்டு எனக்கு ஒர்க் இருக்குது, நான் வந்து அங்கே போய் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. விக்ரம் வேதாக்கு ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது இல்லை உன்னை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வேதா கேட்குறாங்க. எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா, நான் வந்துட்டு ஊரை விட்டே போகிறேன், ஒரே ஒரு நாள் மட்டும் தன்விக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதனால் என் கூட வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் கேட்குறாரு. வேதா எதுவுமே பேசல. ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. வேதா விக்ரம் தன்வி மூணு பேருமே சேர்ந்து காரில் போகிறாங்க. பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. தன்விக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே பண்ணுறாங்க. அம்மா கூட அவ்வளோ பாசமாக இருக்காங்க. பயங்கரமாக அன்றைக்கி ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்காங்க. இருந்துட்டு வராரு. வெளியே வந்தோடனே இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு ஊரை விட்டே போகிறேன்னா ஹைதராபாத் போகிறேன், என்னால் நீங்கள் வீடு காலி பண்ணிவிட்டு போக வேண்டாம், நீங்கள் இங்கேயே இருங்க, நான் தன்வியை இங்கேயே விட்டுட்டு போகிறேன், தன்விக்கு நல்ல அம்மா கிடைச்சா மட்டும் போதும், வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதா கேட்குறாங்க. இல்லை நீங்கள் ஊரை விட்டு போக வேண்டாம், அதுக்கு பதில் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்தாங்க தன்வி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்படியே வந்து வேதா வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போனோடனே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இப்போ ஊரை விட்டே போகிறேன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க காவேரி கிட்ட. இல்லை அவர் ஹைதராபாத் போகிறாரா, இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, தன்வி என்கிட்டயே கொடுத்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன் எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நாம் வீடு காலி பண்ணிட்டு போகிறோன்னுல, அதனால் நாம் போக வேண்டாம், நாம் இங்கேயே இருக்கலாம், அவரு போகிறேன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வேதா சொல்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. என்ன எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதா கேட்குறாங்க.
இல்லை அவர் போகணுன்னு முடிவு எடுத்துட்டாருன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, என்னம்மா போனோன்னா போட்டோம் விடு, அதுக்கு நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வேதா மட்டும் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. அவர் போகிறத நினச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. விக்ரம் யோசித்து பார்க்குறாரு. வேதாவோட பேசுறது பழகுறது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாரு. தன்வியோட பேசுறது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு நல்ல பொண்ணை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், நாம் வந்து சந்தேகப்பட்டதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, அதுவும் குழந்தை வேணான்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம் வேதாவை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சரி, இனிமேல் தன்வி வேதா எல்லாருமே சந்தோஷமாக இருக்கட்டும், நாம் இங்கே இருக்கவே கூடாது, எந்த காரணத்தை கூட இந்த முடிவை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஹைதராபாத் போகிறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும்.